அனைவருக்கும் வணக்கம். கழுத்து இருக்கும், ஆனால் தலை இருக்காது. அது என்ன? என்ன என்ன ஐட்டங்களோ சூப்பர் பில்டிங் பார்க்கினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும். சாஜி ராஜ், இனிய மாலை வணக்கம். ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் Saji Raj brother. Thank you so much. First like and first நபர் நீங்கள் தான் நம்மளோட இந்த நேரலையில். மிக்க மகிழ்ச்சி, நன்றி. நான் லதா. ஓகே லதா சிஸ்டர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. டீ காஃபி சாப்பிட்டீங்களா லதா சிஸ்டர்? அப்படியா? ஐயையோ, நான் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து போடுறேங்க. வீட்டுக்கு கெஸ்ட்டு வர போகிறாங்க. மன்னிக்கவும், ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஃபஸ்ட்டு நபராக வந்திருக்கீங்க. இருந்தாலும் நமக்கு இப்போது ஸ்டார்ட் பண்ண உடனேயே கட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நான் போடுறேன். மன்னிக்கவும்.